கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 31வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இது தாவீதின் சங்கீதம். அவர் நெருக்கத்துல இருந்தபோது ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுகிற 9வது சங்கீதம். இதில் மொத்தம் 24 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 15வது வசனத்தை வாசிக்கிறேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். தாவீது சொல்லுகிறார், என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று. தாவீதினுடைய காலங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருந்தது. சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அன்றையில இருந்து ஆண்டவர் அவன் மேல வைத்திருந்த அபிஷேகம், ஆண்டவர் அவனுக்கு உரைத்த தீர்க்க தரிசனங்கள், அவரை கொண்டு செய்ய போகிற எல்லா திட்டங்களையுமே அவர் நினைவில் வைத்து கொண்டிருந்தார். ஆனால் என்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதை பார்த்து சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று பாடினார்களோ, அன்றையிலிருந்து அவனுக்கு தீங்கு நாட்கள் தொடங்கியது. அவனுடைய சத்துருக்கள், அவனுக்கு விரோதமாக எழும்பி நின்ற பகைஞர்கள், சவுல், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தாவீதினுடைய பிராணனை வாங்க துடித்து கொண்டிருந்தார்கள். அது நிமித்தமாக அவர் வனாந்திரத்துல தள்ளப்பட்டார். அநேக உபத்திரவங்கள், பாடுகள், உயிருக்கு தப்பி தப்பி பிழைத்து ஓடுகிறார். இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனமோ, அவர் ராஜாவா ஆக போகிற காரியங்களோ, மற்ற அவரை கொண்டு செய்ய போகிற எல்லா திட்டங்களும் நிறைவேறாத ஒரு சாத்தியமில்லாத சூழ்நிலை. உதவுவதற்கும் உதவி செய்வதற்கும் ஒருவரும் இல்லாத நேரத்துல தான் அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று அவர் எதிர்காலத்தை குறித்து அவர் விசுவாசமாய் சொல்லுகிறார். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் சொல்லியதை நிறைவேற்றுவார் என்று. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட நீங்கள் ஊழியங்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை ஊழியத்துல கொண்டு வந்து, நான் உன்னை கொண்டு இந்த திட்டத்தை செய்ய போகிறேன், நான் உன்மேல் என் அபிஷேகத்தை வைத்திருக்கிறேன், உங்களுக்கு சொல்லப்பட்ட எல்லா தீர்க்க தரிசனங்களும் இப்பொழுது நிறைவேறாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லியதை செய்வார். அவர் சொன்னதை செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார். அவர் சொன்ன ஒரு வார்த்தையும் தரையில் விழாது. உங்களை கொண்டு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் அவர் நேர்த்தியாய் செய்கிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கலாம், இல்ல பிசினஸ் செய்வதற்கு ஆண்டவரிடத்துல கேட்டு செபித்து நீங்கள் அதை தொடங்கி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது அதை நிறைவேற்றுவதற்கும் அதை செய்வதற்கும் சூழ்நிலைகள் இல்லாதது போல இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லியதை நிச்சயமாய் உங்களுக்கு நிறைவேற்றுவார். நீங்கள் தைரியமாய் சொல்லலாம், என்னுடைய காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. உங்கள் காலம் முடிவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் உங்களை குறித்து வைத்திருக்க நோக்கத்தையும் திட்டத்தையும் அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் மனம் மாறுவதற்கு மனு புத்திரனும் அல்ல, பொய் சொல்லுவதற்கு அவர் மனிதனும் அல்ல. அவர் நம்மளை படைத்த ஆண்டவர். அவர் சொல்லியும் செய்யாமல் இருப்பதில்லை. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் ஒருபோதும் கவலைப்படவே வேண்டாம். என் காலம் முடிவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் சொன்னது எதுவுமே நிறைவேறாமல் போய்விடுமோ என்று ஒருவேளை உங்களுக்குள்ள இன்றைக்கு அச்சம் இருந்தால் அதை எடுத்து போடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய காலங்களை அவர் கரத்தில் வைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். தைரியமாயிருங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, நீ சொல்லியும் செய்யாமல் இருப்பதில்லப்பா. நீ சொல்லிய ஒரு வார்த்தையும் தரையில் விழாது. தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினீர், அவனை ராஜாவாக உயர்த்தினீர் ராஜா. அவனை குறித்த திட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேறாத சூழ்நிலைகள் வந்த பொழுதும் நீ சொல்லியபடி செய்து அவரை நிறைவேற்றி, அதை நிறைவேற்றி அவனை உயர்ந்த ஸ்தானத்துல வைத்தீங்கப்பா. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், தம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவர் என்னை குறித்து இந்த நோக்கம் வைத்திருக்கிறேன் என்று என்னோடு கூட முகமுகமாய் பேசினார். ஆனால் அது நிறைவேறுவதற்கு என்னை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லை என்று உம்முடைய பிள்ளைகள் நினைப்பார்களானால் இன்றைக்கு அவர்களுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் நீர் எடுக்கும்படி காய் செபிக்கிறேன்ப்பா. அவர்கள் கண்கள் முன்பதாக பார்க்கத்தக்கதாக, அவர்கள் காலம் நிறைவேறுவதற்கு முன்பதாக நீர் அதை செய்யும்படிக்காக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நிச்சயமாய் அதை உங்களுக்கு நிறைவேற்றுவார். உங்களை கொண்டு செய்ய போகிற ஒவ்வொரு நோக்கங்களையும் ஒவ்வொரு திட்டங்களையும் ஆண்டவர் உங்கள் காலங்களுக்கு முன்பதாகவே அதை நிறைவேற்றுவார். நிச்சயம் அதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆண்டவர் அந்த வசனத்தின்படியே உங்களை நடத்துவார். God bless you.